ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லை, நீங்க நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படிச்சீங்க. அதே மாதிரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது படிச்சிருந்தா போதும். அதே சம் போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படிப்புமே தேவையில்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் இருந்தாவே போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளமாக உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே பாருங்கள், இருபத்தி ஐயாயிரம் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் விண்ணப்பிச்சுங்க. சத்தமே இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. ஸோ எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாப் கிடைக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த ஜாப் எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. மூத்த குடிமக்கள் உறைவிடம் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கு. சென்னை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. கொளத்தூர் சென்னைக்கு வந்திருக்கு. வேலை வாய்ப்பு அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்டம் கொளத்தூர் வட்டம் மற்றும் நகர் மூத்த குடிமக்கள் உறைவிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காலியாக உள்ள காலி பணியிடங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் பதினெட்டுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி தகுதியானவர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகளுக்கு எல்லாமே உட்பட்டு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளர் அப்படி இல்லை மேலாளர் மேனேஜர்னு சொல்லலாம். உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்ட பட்ட படிப்பு அல்லது அதற்கு இணையாக நீங்கள் படிப்பு படிச்சிருக்க சொல்லி கொடுத்துருங்க. முதியோர் இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவதற்கான மூணு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திறன் பெற்றிருக்க வேண்டும். த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம் நடத்துவதற்கான தகுதி உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கான திறன் எல்லாமே இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வார்டன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க பாருங்க, அதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரே ஒரு வேகன்சி தான். அதே மாதிரி தமிழ்நாடு ஆதி திராவிடர் நல சார்நிலை பணி விதிகள் படி வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் பதவிக்கான தகுதி பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சமையல்காரர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, பதினையாயிரத்தி அறுநூறுவா சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வேகன்சி இருக்குது நண்பா. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு இணையான தகுதி பெற்றிருக்க வேண்டும். உள்ளூர் உணவு சமைப்பதில் குறைந்தபட்சம் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் இந்த கல்யாண விசேஷத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிருக்கணும். உள்ளூர் விசேஷத்தில் நல்லா சமைக்கும் போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் த்ரீ இயர்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று சூப்பர்வைசருங்க, உதவியாளர் இல்லைன்னா சூப்பர்வைசர் சொல்லலாம். இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வேகன்சி இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு அதுக்கு தகுதியான இது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க வேண்டும். கணினியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்குன்னு சொல்லலாம். பல வேலைகள் மல்டி டாஸ்கிங் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம். அஞ்சு வேகன்சி இருக்குதுங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படின்னா அதுக்கு இணையாக படிச்சிருக்கணும். முதியோர் இல்லத்தில் டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பணி புரிஞ்சிருக்கணும். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா திறன் பெற்றிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நர்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க, இருபதாயிரம் ரூபாய் சம்பளம்.
ரெண்டு வேகன்சி இருக்குதுங்க. துணை செவிலியர் பயிற்சி பள்ளியில் நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்குங்க. அது தேர்ச்சி பெற்றிருக்குன்னா இல்லைன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டாம். அதே மாதிரி காவலர் கேட்டிருக்காங்க பாருங்க, பகல் இரவு காவலர் பதினேழாயிரம் ரூபா சம்பளம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சி இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம் உங்களுக்கு. ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தா இலகு ரக அல்லது கனரக வாகனம் ஓட்டுற உரிமை பெற்றிருக்க வேண்டாம். டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் பெற்றுக்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாம். ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா காயம்பட்டால் ஃபர்ஸ்ட் எய்டு உதவி பண்ணுறதுக்கு அதுக்கான படிச்சிருக்கணும். நீங்கள் அதுக்கான சான்றிதழ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேற வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கல்வி தகுதி கேட்க கிடையாது. நீங்கள் ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தாவே மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து தான் பாஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ கொளத்தூர் மூத்த குடிமக்கள் உறைவிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவம் அதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரிய சான்றிதழ் நகலுடன் பின்வரும் முகவரிக்கு விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும்னா நிர்வாகி மூத்த குடிமக்கள் உறைவிடம், அருள்மிகு தேவி பாலியம்மன் மற்றும் இளங்காளியம்மன் திருக்கோவில், வில்லிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்பது. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணால் விண்ணப்ப படிவம் மற்றும் இதர நிபந்தனைகள் அலுவலக வேலை நாட்களில் தெரிந்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அது எந்த வெப்சைட்னா நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறையுடைய வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கோவில் வேலையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் உறைவிடம். அதே மாதிரி இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செஞ்சு நீங்கள் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யறது எப்படின்னு ஒரு வீடியோவில் போடுறேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.